தொடர்ந்து இந்த குழு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. முதலாவதாக மூன்றாவது முறையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று வருடத்தினுடைய குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதை தொடர்ந்து இவங்க மூணாவது முறையா வாங்கியிருக்காங்க. ரெண்டு முறை வாங்கிட்டாங்க, இது மூணாவது முறை. இந்த முறை நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். நன்றி. அவருடைய அந்த ஒரு சிறு நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு நம்ம அடுத்த விருதுக்கு போலாம்.
திருமியச்சூர் லலிதா தேவியோட திரு வாக்கிலிருந்து வெளிப்பட்டாங்க. லலிதா தேவியோட ஆக்ஞைக்கு உட்பட்டு மந்திர ஒலிகளை மந்திர கோஷமாக ஸ்ரீ லலிதா சகஸ்ர நாமமாக கொடுத்தாங்க. அதை ஹயக்ரீவர் வாங்கி அதை தொகுத்து அகஸ்தியருக்கு கொடுத்து அகஸ்தியர் நமக்கு கொடுத்தாங்க.
நன்றி, நன்றி. இவருடைய பங்களிப்பு மிக அளப்பரியது. அவருக்கான அந்த பாராட்டை நாம் அறிவிக்க இருக்கின்றோம். நன்றி. தொடர்ந்து மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதுகள்ல முதலாவதாக தன் அறிவு மற்றும் ஞானத்தால் உலகம் உய்ய நல்ல நல்ல மேன்மையான பற்பல ஆன்மீக கருத்துக்களை மடை திறந்த வெள்ளமென கொட்டும் அறிவுசார் மேதகு ஆன்ம ஞானரத்தினம் ஸ்ரீ வித்யா உபாசகி திருமதி உமா தண்டபாணி அம்மா அவர்களை அவருக்கான பாராட்டு சான்றிதழை நாம அம்மா அவர்கள் அளிக்க இருக்காங்க. அம்மா நீங்க வாழ்த்தலாம்.
ஸ்ரீவித்யா உபாசகி திருமதி உமா தண்டபாணி அம்மா அவர்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அம்மா, உங்கள் பணி மேலும் சிறக்கட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி. நன்றி. ஆத்ம ஞானரத்தினம் ஸ்ரீ வித்யா உபாசகி திருமதி உமா தண்டபாணி அம்மா அவர்களை ஆன்மீகம் சார்ந்த வகுப்புகளை தொடர்ந்து எடுத்ததை பாராட்டியும் வாழ்த்தியும் இச்சான்றிதழை வழங்குவதில் குருவருள் ஆன்மீக மையம் மிகவும் பெருமை கொள்கிறது. நன்றி, நன்றி. அடுத்ததாக அவருக்கான விருது குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய ஆத்ம ஞானரத்தினம் ஸ்ரீ வித்யா உபாசகி திருமதி உமா தண்டபாணி ஆன்மீக சேவைக்காக இந்த விருதை பெறுகிறார். அம்மா வாழ்த்தலாமா?
அம்மா, ஆத்ம ஞான ரத்தினம் என்ற விருதை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி அம்மா, வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு அந்த விருது ஆல்ரெடி கொடுத்தாச்சுமா. ஆத்ம ஞானரத்தினம் இது அந்த இந்த பட்டம் அளிப்பு அப்படிங்கிறது போன வருடம் நிகழ்ந்துருச்சு. அவங்க பெயருக்க நம்ம இந்த வருஷம் அவங்கள பாராட்டி ஒரு விருதுகள் நம்ம அறிவிக்கிறோம். நன்றி, நன்றி. ஆத்ம ஞானரத்தினம் ஸ்ரீ வித்யா உபாசகி திருமதி உமா தண்டபாணி அம்மா அவர்கள் அவர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த வகுப்புகளை மிகச் சிறப்பான முறையில் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருப்பதால் குருவருள் ஆன்மீக மையம் சார்பாக இந்த விருதை வழங்கி கௌரவித்து மகிழ்கின்றோம். குருவருள் ஆன்மீக மையத்தின் சார்பாக இந்த அளப்பரிய விருதை வழங்கி கௌரவித்து மகிழ்கின்றோம். இரண்டாவதாக குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய வள்ளலார் தயவு இந்த தளத்தை தொடர்ந்து வழிநடத்தி வரக்கூடிய நமது குழுவினுடைய ஆன்மீக சுடர் ஆன்மீக சுடர் தயவு திரு விஜயராமன் ஐயா அவர்களுக்கான விருது. அவரை பத்தின ஒரு சின்ன கண்ணோட்டம் நம்ம பார்க்கலாம்.
அடியார்களுடைய அன்பர்களுடைய எண்ணமாக, சொல்லாக, செயலாக, நினைக்கின்ற உருவமாகவே எழுந்தருளி காட்சி கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியதுதான் அந்த இயற்கை உண்மை, இயற்கை அறிவு, இயற்கை இன்பமாகிய இறைநிலை. அதைத்தான் சச்சிதானந்தம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள்.
நன்றி. அவருடைய ஒரு சின்ன ஒரு தொகுப்பை நம்ம பார்த்தோம். அவருக்கான குருவருள் ஆன்மீக மையம் வழங்கக்கூடிய இந்த பாராட்டு சான்று. உள்ளம் உவந்த ஜோதியான திரு ராமலிங்க அடிகளாரின் பெருமைகளை குழுவில் எடுத்துரைத்து அனைவரும் ஜீவ காருண்யத்தை கடைபிடித்து வாழ வள்ளல் பெருமான் வழியில் ஞானத்தை போதிக்கும் எங்களுடைய ஆன்மீக சுடர் தயவு திரு விஜயராமன் ஐயா அவர்களை பாராட்டி இந்த சான்றிதழை சிறப்பு விருந்தினர் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆன்மீக சுடர் திரு விஜயராமன் அவர்களுக்கு மிகுந்த எங்களுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். ஐயா, உங்கள் பணி சிறக்கட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றி. குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய மூன்றாவது முறையாக இந்த விருதை பெறுகின்றார். மூன்றாவது முறையாக ஆன்மீக சுடர் தயவு திரு விஜயராமன் ஐயா அவர்களை ஆன்மீகம் சார்ந்த வகுப்புகளை தொடர்ந்து அவர் எடுத்ததன் காரணமாக அவர்கள் அவரை பாராட்டியும் வாழ்த்தியும் இந்த சான்றிதழை வழங்குவதில் குருவருள் ஆன்மீக மையம் மிகவும் பெருமை கொள்கின்றது. நன்றி. அவருக்கான விருது விருதை அறிவிக்கலாமா?
ஆன்மீக சுடர் ஆன்மீக சுடர் தயவு திரு விஜயராமன் அவர்கள், ஆன்மீகத்திலே சுடர் நீங்கள். உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். பாராட்டுக்கள்.
நன்றி, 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 நன்றி. அடுத்ததாக சைவ நெறிச்சுடர் சை அடுத்ததாக சைவ நெறிச்சுடர் திரு மாதவன் ஐயா. தொடர்ந்து ஐயாவும் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய பங்களிப்பை குருவருள் ஆன்மீக மையத்துல ஐயா என்ற வார்த்தைக்கு மறுவார்த்தை அவர்கிட்ட இல்ல, அந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக தொடர்ந்து இருந்து நம்ம குழுவினுடைய நிறைய சேவைகளை இதுவரை தொடர்ந்து செய்து கொண்டு வர்றாங்க.
ம்.
அவரை பத்தின ஒரு தொகுப்பை இப்ப பார்க்கலாம்.
உள் உணர்வை ஞானம் முதலியன ஒரு நான்கு உண்மை தெல்லு தீந்தமிழால் உறும் திருமூலர் அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு நான்கும்னா சரியை கிரியை யோகம் ஞானம் நாளை பத்தி நமக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த தீந்தமிழில் சொல்லியிருக்கார். நாமெல்லாம் எவ்வளவு பெரிய தவம் பண்ணியிருந்தா இந்த தீந்தமிழை நம் தாய் நமக்கு உணர்த்த நம்ம பேசக்கூடிய பிள்ளைகளாக பிறந்து இந்த தீந்தமிழின் வாயிலாக திருமந்திர மாலை திருமந்திரத்தை நமக்கு கையில் கொடுத்து
நன்றி, நன்றி. அவரை பத்தின ஒரு தொகுப்பை நம்ம பார்த்தோம். நன்றிகள். குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதாக சைவ சமயத்தின் மேன்மையை அனைவருக்கும் விளக்கி சிவபெருமானின் பாதத்தை அனைவரும் அடையச் செய்ய எளிமையான முறையில் கற்பிக்கும் குழுவினுடைய சைவ நெறிச்சுடர் சிவத்திரு மாதவன் ஐயா அவர்களை அவர்களை பாராட்டி விருது வழங்குமாறு நம்ம சிறப்பு விருந்தினரை அழைக்கிறேன்.
சைவ நெறிச்சுடர் மாதவன் ஐயா அவர்களே, உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கிறோம். உங்கள் பணி மேலும் தொடரட்டும் ஐயா. வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி. சை சைவ நெறிச்சுடர் சிவத்திரு மாதவன் ஐயா அவர்களை ஆன்மீகம் சார்ந்த வகுப்புகளை தொடர்ந்து எடுத்ததன் காரணமாக அவருடைய அந்த ஆன்மீக சேவையை பாராட்டியும் வாழ்த்தியும் இச்சான்றிதழை வழங்குவதில் குருவருள் ஆன்மீக மையம் மிகவும் பெருமை கொள்கிறது. நன்றி, நன்றி. அவருக்கான விருது அறிவிக்கலாமா?
ஆ, சைவ நெறி சுடர் சைவ சித்தாந்தம் ஆசிரியர் சிவத்திரு மாதவன் அவர்களுக்கு இந்த விருது கொடுத்து கொடுத்திருப்பதில் எங்களுடைய மகிழ்ச்சியான பாராட்டுக்களை தெரிவிக்கின்றோம்.
நன்றிகள், நன்றிகள் அம்மா. குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய சைவ சார்ந்த வகுப்புகளை தொடர்ந்து எடுத்ததன் காரணமாக மூன்றாவது முறையாக குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய மூன்றாவது முறையாக மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதை பெறுகின்றார். நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். அடுத்ததாக குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய பல துறைகளிலும் சிறந்தவர் அப்படின்னு நம்ம ஐயாவை சொல்லலாம். எல்லா துறைகளுமே ஜோதிடம், மருத்துவம், நம்ம ஐயாவுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அனைத்தும் நம்ம நிறைய நம்ம தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா அனைத்து வகுப்புகளும் ஐயா தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா வந்து இரண்டாவது முறையாக இந்த இரண்டாவது முறையாக பல்கலை வித்தகர் திரு சிவமதி லட்சுமி ஐயா அவர்களுக்கான இந்த குரு பூர்ணிமா பாராட்டு சான்றிதழை அறிவிக்கின்றோம்.
வைட்டமின்னாலே வர வரத்துக்கு புண்ணு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
அவர் அவரை அவரை பத்தின ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
வைட்டமின் என்ன வைட்டமின்னால வரும்?
ஐயாவை பத்தின ஒரு தொகுப்பு பார்க்கலாம்.
வைட்டமின்னாலே வர வரத்துக்கு புண்ணு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வைட்டமின் என்ன வைட்டமின்னால வரும்னு கேட்டீங்கன்னா பி காம்ப்ளெக்ஸ்னால வரும், ரிபோபோலிவின் சொல்லக்கூடிய ஒரு வித வைட்டமின்னால வரும், அல்லது வைட்டமின் பி டுவெல்னாலே வரும். இந்த மாதிரி வாய்ப்புண்ணு வர்றதுக்கு உடம்புல சத்து குறைவினால் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
நன்றி. அவரை பத்தின தொகுப்பை நம்ம இப்ப பார்த்தோம். நன்றி, நன்றி. அவருக்கான பாராட்டு சான்று. யோக பயிற்சிகள் மற்றும் சித்த மருத்துவத்தை தம் கணீர் குரலால் இக்குழுவில் அனைவருக்கும் பயிற்றுவித்து அனைவரையும் உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வழிவகை செய்யும் குழுவினுடைய பல்கலை வித்தகர் திரு சிவமதி லட்சுமி ஐயா அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழையும் விருதையும் வழங்க சிறப்பு விருந்தினரை அழைக்கிறேன்.
பல்கலை வித்தகர் திரு சிவம் மதிலட்சுமி ஐயா அவர்களுக்கு சிறந்த பட்டப்பெயர் கொடுத்திருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. பல்கலை வித்தகர் திரு சிவமதி லட்சுமி ஐயா அவர்களை சித்த வைத்தியம் மற்றும் ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த வகுப்புகளை நமக்கு தொடர்ந்து கொடுத்ததால் அவருடைய அந்த சேவையை, உன்னதமான சேவையை பாராட்டி பாராட்டியும் வாழ்த்தியும் இச்சான்றிதழை வழங்குவதில் குருவருள் ஆன்மீக மையம் மிகவும் பெருமை கொள்கிறது. அவருக்கான விருது
பல்கலை வித்தகர் திரு சவம் சிவம் மதிலட்சுமி ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் பணி மேலும் இங்கு தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றிகள் அம்மா. விருது பாராட்டு சான்று மற்றும் விருது வழங்கிய நம்ம சிறப்பு விருந்தினர் அம்மா அவர்களுக்கு நன்றிகள் நன்றிகள். அடுத்ததாக குழுவினுடைய சங்கீத ஆசிரியர் தொடர்ந்து கடந்த மூன்றாம் ஆண்டு மகா சிவராத்திரி பிரசாத சேவையிலே தன்னுடைய பங்களிப்பை அளித்து இந்த குழுவை பற்றின சில தகவல்களை தெரிந்து கொண்டு அடியேன் வந்து கேட்டதன் பேர்ல வந்து இதுவரையும் அவங்க நம்ம அந்த சேவைக்கு ஒத்துழைச்சு இதுவரையும் அவங்க வந்து அவங்களுடைய பங்களிப்பை தன்னுடைய வயதை கடந்து தன்னுடைய வயதை கடந்து அர்ப்பணிப்பு உள்ளத்தோட தொடர்ந்து சங்கீத வகுப்புகளை அம்மா தொடர்ந்து கொடுத்து கொண்டு வர்றாங்க. அம்மா அவருடைய சேவை அவங்கள பத்தின ஒரு சின்ன ஒரு தொகுப்பு பார்க்கலாம்.
சிவாய வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நன்றி நன்றி. ஒரு சின்ன தொகுப்பு. மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதுகள்ல ஒவ்வொரு வாரமும் தன் தேனினும் இனிய குரலில் பாடல்களை முறையாக கற்பித்து நம் குழுவில் உள்ள மாணாக்கர்கள் சிறந்த முறையில் பாடுவதற்கு தொடர்ந்து பயிற்சி அளிக்கக்கூடிய எங்களுடைய சங்கீத தென்றல் திருமதி சாரதா சுந்தர் அம்மா அவர்களை பாராட்டியும் விருது வழங்கியும் கௌரவிக்க நம்ம சிறப்பு விருந்தினர் அழைக்கிறேன்.
சங்கீத தென்றல் அம்மா சாரதா சுந்தர் அம்மா அவர்களுக்கு இந்த பாராட்டு கொடுப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்கள் பணியும் மேற்கொண்டு தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி. தொடர்ந்து பாராட்டு சான்று வழங்கிய சிறப்பு விருந்தினர் அம்மா அவர்களுக்கு நன்றிகள். அடுத்ததாக விருது
இசை தென்றல் திருமதி சாரதா சுந்தர் அம்மா அவர்களுக்கு வழங்கி இருப்பது மிக்க மகிழ்ச்சி, மிக்க வாழ்த்துக்கள். எங்கள் பாராட்டுக்களை தெரிவிக்கிறோம்.
நன்றிகள் நன்றிகள். குருவருள் ஆன்மீக மூன்றாம் ஆண்டு குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய இரண்டாவது முறையாக இந்த விருதை அம்மா பெறுகிறார். அதாவது இரண்டாவது முறையாக மூன்று விருதுகளை இரண்டாவது முறையாக அம்மா அவர்கள் அஹ் இசைத்தென்றல் திருமதி சாரதா சுந்தர் அம்மா அவர்கள் சங்கீத வகுப்புகள் தொடர்ந்து அர்ப்பணிப்பு உள்ளத்தோடு இந்த வகுப்பை தொடர்ந்து கொடுத்து கொண்டதன் பேர்ல வந்து குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய அந்த உயர்ந்த மூன்றாவது குரு பூர்ணிமா மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருது அவருக்கு வழங்கப்படுகிறது. நன்றி. அடுத்ததாக குழுவினுடைய ஆத்ம ஞான திலகம், அதாவது தொடர்ந்து தன்னை இந்த குழுவில் ஒரு வருடத்திற்கு முன்பாக அர்ப்பணித்து தொடர்ந்து எந்த காரணமும் சொல்லாமல் தொடர்ந்து வகுப்புகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்ம ஞான திலகம் திருமதி ஜீவகுமாரி அம்மா அவர்களை பாராட்டியும் அவர் அவருக்கான ஒரு சொன்ன சின்ன தொகுப்பை பார்த்துட்டு ஒரு சின்ன தொகுப்பை பார்த்துட்டு நம்ம பரிசு பாராட்டு சான்று மற்றும் விருதை பார்க்கலாம்.
அந்த மனிதன் அப்படின்றவன் ஒரு ஆனந்த சொரூபி. அந்த ஆன்மான்றதும் எதுவுமே அதுக்கும் கிடையாது. நல்லது கெட்டது எதுவுமே அது கிடையாது. நம்ம தான் பாக்குறோம் இல்லையா, அது இறை இருக்க ஆரம்பிச்ச இதுல இருந்து அப்படின்னா என்ன சொல்றது, அது தோற்றமே கிடையாது அப்படின்றதுதான்.
நன்றி நன்றி நன்றி. அவருக்கான பாராட்டு சான்று. மூன்றாம் ஆண்டு ஆஹ் ஒரு ஒரு நிமிஷமா.
ஆத்ம ஞானம்.
மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதுகள்ல பல சூழலை கடந்து பல சூழலை கடந்து தனது மகத்தான நேரத்தை குழுவிற்கு அர்ப்பணித்து அனைவரும் ஞானத்திலும் யோகத்திலும் மேம்பட அயராது உழைக்கும் குழுவினுடைய ஆத்ம ஞான திலகம் திரு திருமதி ஜீவகுமாரி அம்மா அவர்களை பாராட்டியும் பாராட்டு சான்றிதழையும் விருதையும் வழங்க சிறப்பு விருந்தினரை அழைக்கிறேன்.
ஆத்ம ஞான திலகம் அருமையான விருது அம்மா திருமதி ஜீவகுமாரி அம்மா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கிறோம்.
நன்றிகள் நன்றிகள் நன்றிகள். அடுத்ததாக அவருக்கான விருது.
ஆத்ம ஞான திலகம் திருமதி ஜீவகுமாரி ஆன்மீகத்திலே அவர்கள் பெற்றிருக்கும் இந்த விருதுக்கு நம்மளுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம் அம்மா.
நன்றிகள். குருவருள் ஆன்மீக மையம் சார்பாக மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதாக ஆத்ம ஞான திலகம் திருமதி ஜீவகுமாரி ஆன்மீக தொடர்ந்து ஆன்மீகத்திலே பல ஞான வகுப்புகளை எந்த ஒரு தடையில்லாமல் தொடர்ந்து கொடுக்கக்கூடிய திருமதி ஜீவகுமாரி அம்மா அவர்களை பாராட்டியும் வாழ்த்தியும் இந்த பாராட்டு சான்று மற்றும் விருதை கொடுப்பதில் குருவருள் ஆன்மீக மையம் மிக மகிழ்ச்சி கொள்கிறது. நன்றி. அடுத்ததாக குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய வளர்ந்து வரும் தொடர்ந்து அடியாராக இருந்து தன்னுடைய அந்த உயர்ந்த நிலைக்கு சென்று த தற்போதைய ஒரு சூழலில் கூட அனைத்து சிவனடியார்களையும் கவரும் திருமதி வாசுகி ரவி அவர்களுக்கு இந்த முறை வந்து முதலாம் ஆண்டு குரு பூர்ணிமா விருதை தொடர்ந்து பெற இருக்காங்க. அவரு அவருக்கான ஒரு சின்ன தொகுப்பை நம்ம பார்த்துட்டு அடுத்து பாராட்டு சான்றுக்கு போலாம்.
இறைவன் ஆடும் பொழுது அந்த திருவடியிலிருந்து ஒரு சிரம்பொலி சல் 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 அவ்வளவு அழகா இனிமையா இருக்கான் காதுல கேட்கறதுக்கு. அந்த இரு செவிகளும் அது எப்படிதான் கேட்க, ஆயிரம் கணக்குல கோடி கணக்குல மக்கள் நின்னுகிட்டு இருக்காங்க. வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் இறைவன் முன்னாடி நின்னுகிட்டு இருக்கார். அந்த வெள்ளி அம்பல கூத்த ஆடுறார் இறைவன், ஆடுறார் ஆடுறார். எப்படி ஆடுறார்? மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட கோணாடவான் உலகு கூட்டமெல்லாம் ஆட சுந்தர முகத்தனாட.
நன்றி. இவரை பத்தின ஒரு தொகுப்பை பார்த்தோம். நன்றி. அடுத்து நம்ம பாராட்டு சான்றுக்கு போலாம். தன் தேனினும் இனிய குரலால் மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதுகள்ல தன் தேனினும் இனிய குரலால் அனைவரையும் கவரும் வண்ணம் திருவிளையாடல் புராணம், சிவபுராணம், இன்னும் மேலும் பல பாடல்களையும் புராண கதைகளையும் மிகவும் எளிய முறையில் அனைவரும் உணரும்படியாக பாடியும் எடுத்துச் சொல்லியும் எல்லோரையும் இறை சக்தியோடு கவரும் குழுவினுடைய சிவனடியார் திருமதி வாசுகி ரவி அம்மா அவர்களுக்கு பாராட்டு சான்றையும் விருதையும் வழங்க அம்மா அவர்களை அழைக்கிறேன். சிறப்பு விருந்தினர் அம்மா அவர்களை அழைக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. சிவனடியார் திருமதி வாசுகி ரவி அவர்கள், அவர்களுடைய பணியும் மகத்தான பணிதான். இந்த புராணங்களை எல்லாம் மேலும் மேலும் நீங்கள் இங்கு பலருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றிகள் அம்மா. அவருக்கான விருது திருமதி சிவனடியார் திருமதி வாசுகி ரவி ஆன்மீகம் சார்ந்த வகுப்புகளை பக்தி மற்றும் அந்த இறை லயத்தோடு பாடியும் அனைவருக்கும் விளக்கங்களாக, அதாவது விளக்கங்கள் என்பது கிடைப்பது கொஞ்சம் அரிது. இந்த ஒரு முதல் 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 முறையே பார்த்தீங்க அப்படின்னு நிறைய விளக்கங்கள் அனைத்து பக்தர்களுக்கும் கொடுத்து நிறைய ஒரு நல்ல புரிதலை உண்டாக்கக்கூடியவர். அதனால வந்து இவர் வந்து மிகச் சிறப்பான ஒரு சேவையை தொடர்ந்து ஆற்றி கொண்டு வருகிறார். அவருக்கான மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதாக இந்த பாராட்டு சான்று மற்றும் விருதை வழங்கி கௌரவிப்பு குருவருள் ஆன்மீக மையம் பெருமை கொள்கிறது. ஆஹ் அறிவிக்கலாமா?
சிவனடியார் திருமதி வாசுகி ரவி ஆசிரியர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கின்றோம்.
நன்றிகள், நன்றிகள் அம்மா, நன்றிகள். அடுத்ததாக குழுவில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு கடந்த ஒரு ஆறு மாதங்கள் ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தொடர்ந்து மற்றும் தொடர்ந்து அக்கு பிரஷர் மற்றும் அக்கு பஞ்சர் துறையில் மிக சிறப்பான ஒரு சேவை ஆற்றினாலும் சேவை மனப்பான்மையோடு தொடர்ந்து இந்த குழுவில் இணைந்து தன்னுடைய சேவையை தொடர்ந்து ஆற்றி கொண்டு வர்றாங்க. அவர்களை பாராட்டி நம்ம ஒரு அவர்களுக்கான ஒரு சின்ன தொகுப்பை நம்ம பார்க்கலாம்.
ஒவ்வொன்றும் என்ன எலிமெண்ட், அதை எதை சார்ந்து இருக்குது, அது நீர் மூலக்கூறா இல்ல நெருப்பு மூலக்கூறா, இந்த பஞ்சபூதங்கள் அடிப்படையில தான் நம்மளோடது அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது. அதனால அதுக்குண்டான பஞ்சபூத சக்திகள் வச்சுதான் இயக்கம் நடைபெற்றிருக்கிறது. இத சரியா சமனா இருந்ததுன்னா நம்மளுக்கு நோய் வராது.
தன்னுடைய ஞா தன்னுடைய அந்த மருந்தில்லாத ஒரு மருத்துவத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அம்மா அவர்களை பாராட்டி சான்று வழங்கப்படுகிறது. மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதுல குழுவில் உள்ள அனைவரும் மருந்தே இல்லாமல் நோய்களில் இருந்து குணமடைய அனைவரும் அறிந்து கொள்ளும் வண்ணம் மிக எளிமையான முறையில் மருந்தில்லா மருத்துவ முறைகளை விளக்கும் குழுவினுடைய அக்கு ஹீலர் திருமதி உமா சத்தியமூர்த்தி அம்மா அவர்களை பாராட்டி சான்றிதழையும் விருதையும் வழங்க சிறப்பு விருந்தினர் அழைக்கிறேன்.
திருமதி உமா சத்தியமூர்த்தி அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களையும் எங்களுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம் அம்மா. உங்கள் பணி சிறக்கட்டும் அம்மா.
நன்றிகள், நன்றிகள் அம்மா. அடுத்ததாக அவருக்கான விருது.
ஏசியு ஹீலர் திருமதி உமா சத்தியமூர்த்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் விருதுக்கு மிக்க மகிழ்ச்சி, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றிகள், நன்றிகள். குழுவினுடைய மருந்தில்லா மருத்துவத்தை, அதாவது மருந்தே இல்லாமல் ஒரு நோயினை குணப்படுத்தும் முறைகளை மிக எளிமையான முறையிலும் அனைவருக்கும் புரியும் வண்ணமும் தொடர்ந்து அம்மா நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க இருக்காங்க. அவருடைய அந்த உன்னதமான சேவையை பாராட்டி மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதுல வந்து மருந்தில்லா மருத்துவத்துல வந்து வகுப்பு அவங்க கொடுத்தனால இந்த விருதை நாங்க இந்த பாராட்டு சான்று சான்றிதழையும் விருதுகளை விருதுகளையும் வழங்கி கௌரவித்து மகிழ்கின்றோம். நன்றி. அடுத்ததாக குழுவினுடைய ஆசிரியர் தியானம் மற்றும் சுய முன்னேற்ற பயிற்சி ஆசிரியராக இருக்கக்கூடிய திரு ஹீலர் அருள் ஐயா அவர்களுக்கு அவரை பத்தி ஒரு தொகுப்பு பார்த்துட்டு அடுத்து நம்ம விருதுக்கு போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் மிக எளிமையான முறையில் பிரபஞ்ச சக்தியை தனக்குள் ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தியான முறையை செய்ய போகின்றோம். அனைவருமே ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கொள்ளவும்.
நன்றி.
மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதுகளை குழு மாணாக்கர்களை ஞானத்திலும் யோகத்திலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல தன் உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் எல்லோரும் உயர வேண்டும் என்ற உயர்ந்த நற்சிந்தனையோடு குழுவுக்காக அயராது பாடுபடும் அருட்சுடர் திரு ஹீலர் அருள் ஐயா அவர்களை பாராட்டியும் விருது விருது வழங்க நம்ம சிறப்பு விருந்தினர் அழைக்கிறேன். நன்றி.
அருட்சுடர் திரு ஹீலர் அருள் ஐயா அவர்கள் தியானத்திலும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை பார்க்கும் பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் பணி சிறக்கட்டும். வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றிகள் நன்றிகள் அம்மா. அடுத்து அவருக்கான விருது.
அருட்சுடர் ஹீலர் அருள், உங்களுக்கான விருதுக்காக இந்த நிகழ்ச்சியில் நான் மனமாற உங்களை பாராட்டுகிறோம். உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
நன்றிகள். மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதுல தொடர்ந்து தியான தியானம் மற்றும் சுய முன்னேற்ற வகுப்புகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய திரு அருட்சுடர் ஹீலர் அருள் ஐயா அவர்களுக்கு நம்ம இந்த பாராட்டு சான்றிதழையும் விருதையும் வழங்கி கௌரவித்து குருவருள் ஆன்மீக மையம் வழங்குவதில் பெருமை கொள்கிறது. நன்றி. அடுத்ததாக குருகுல கல்வி ஆசிரியர், புதிதாக தொடங்கப்பட்டுள்ள நம்ம குருகுல கல்வியினுடைய ஆசிரியர் திரு எழில் ராஜா ஐயா அவர்கள். எழில் ராஜா குருகுல கல்வியில தொடர்ந்து தன்னுடைய பங்களிப்பு அளிச்சு மாணவர்களுக்கான நிறைய ஞான கருத்துக்களை தொடர்ந்து சொல்லி கொண்டு வர்றாங்க. அவர்களுக்கான ஒரு சின்ன தொகுப்பை நம்ம பார்க்கலாம்.
கேட்கக்கூடிய கேள்வி எதுவாக இருந்தாலும் என்னால் பதிலளிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை. அதற்கு நாமே உருவாக்கிக்கணும். என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு நம்பி ஒரு செயல்ல இறங்கணும். அந்த பாடத்தை படிக்கணும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரணும் ஃபர்ஸ்ட். அந்த மனதை, அந்த நம்பிக்கையை, அந்த மனதை உரி உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு நாம் வந்துட்டு முன் வர வேண்டும்.
நன்றி. அவருக்கான அந்த பாராட்டு பாராட்டு சான்று. மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா ஆசிரியர் விருதுகள்ல குருகுல கல்வியின் அடிப்படை குருகுல கல்வியின் அடிப்படையில் பள்ளி மாணவ மாணவிகளின் கல்வி திறன் மற்றும் அறிவு திறனை மேம்படுத்தக்கூடிய தொடர்ந்து ஞான கருத்துக்களையும் விழிப்புணர்வு கருத்துக்களையும் நமக்கு மாணாக்கர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கொடுத்து திரு எழில் ராஜா ஐயா தொடர்ந்து அவருடைய சேவையை பங்களித்து வர்றாங்க. திரு எழில் ராஜா ஐயா அவருடைய சேவையை பா பாராட்டியும் சான்றிதழ் மற்றும் விருது வழங்க சிறப்பு விருதுகளை அழைக்கிறேன்.
திரு எழில்ராஜா ஐயா அவர்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மேலும் மேலும் உங்கள் பணி இங்கு தொடரட்டும் என்று வாழ்த்துகிறேன்.
நன்றிகள் நன்றிகள் அம்மா. அவருக்கான விருது குருவருள் ஆன்மீக மையம் வழங்கு விருது.
குருகுல கல்வி திரு எழில்ராஜா அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள்.
நன்றிகள் நன்றிகள் அம்மா. குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு குரு பூர்ணிமா விருதுல வந்து திரு எழில் ராஜா ஐயா அவர்கள் குரு குருகுல கல்வி அமைப்புல தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு தொடர்ந்து சேவையாற்றுறதுனால இந்த விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நன்றி. அடுத்ததாக குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய ஆசிரியை திருமதி மயூரி அம்மா அவர்கள் தொடர்ந்து தன்னை இதுல இணைச்சு நிறைய வகுப்புகளை வந்து மாணவ மாணவிகளுடைய நலனுக்காக தொடர்ந்து கொடுத்திருக்காங்க. அவர்களை பத்தின ஒரு சின்ன தொகுப்பு நம்ம பார்த்துட்டு அடுத்து நம்ம போலாம்.
உடனே மூளை என்ன பண்ணும், அந்த இட்லிய ஜீரணம் பண்றதுக்கான கெமிக்கலை உற்பத்தி பண்ணி வைக்க சொல்லி நம்ம வயிற்றுக்கு ஆர்டர் பண்ணும். அதே நம்ம அடுத்து ஒரு வெண்பொங்கல் சாப்பிட்றோம், அது இன்னும் கொஞ்சம் ஹெவியா இருக்குல்ல, வெண்பொங்கல் சாப்பிட்றோம். அப்ப அந்த வெண்பொங்கலுக்கு என்ன பண்ணும், மூளை வந்து ஒரு ஆர்டர் பண்ணி இந்த வெண்பொங்கலுக்கு வந்து அதிகமா அதுக்கு தேவையான என்சைம்ஸை வயிறுல செக்ரீட் பண்ண வைக்க சொல்லி ஆர்டர் பண்ணிடும்.
நன்றி. அவருக்கான தொகுப்பை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக அவருக்கான பாராட்டு சான்று. குருகுல கல்வியினுடைய அடிப்படையில பள்ளி மாணவ மாணவிகளுடைய கல்வித்திறன் மற்றும் அறிவு திறனை மேம்படுத்த தொடர்ந்து அயராது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய திருமதி மயூரி அம்மா அவர்களை பாராட்டி இந்த சான்றிதழ் மற்றும் விருதை நம்ம சிறப்பு வழங்குவார்.
திருமதி மயூரி குருகுல கல்வி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். உங்கள் பணி மேலும் தொடரட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அவருக்கான விருது.
திருமதி மயூரி குருகுல கல்வி அவர்களுக்கான விருது விருது கொடுத்ததற்காக வாழ்த்துக்களை கூறி மகிழ் மகிழ்கிறோம்.
நன்றிகள், நன்றிகள் அம்மா, நன்றிகள். இப்ப நம்ம ஒரு பதினோரு ஆசிரியர்களுக்கு விருதுகள் நம்ம வழங்கணும்.